ஹாய் சரண்.
Hi sir.
இப்போ வெஸ்டர்ன் நோட்ஸ் வந்து நீ வாசிக்காமே பண்ணணும். கீபோர்டில் வந்து ப்ளே பண்ணுற.
Yes sir.
Play பண்ணிட்டு நீ பாடுறது வேறு. இப்போ வந்து கீபோர்டில் ப்ளே பண்ணாமையே நோட்ஸை பார்த்து, வெஸ்டர்ன் நோட்ஸ் பார்த்து ரீட் பண்ணணும் பாடிட்டு.
Yes sir.
ஓகேவா? ரெடியா? சரி, இப்போ என்ன ப்ளே பண்ண போறேன்னா பாட போகிற?
Sir, common time four quavers in a bar.
ஒரு குவாய்வல்ஸ் இன் பார். ஓகேவா?
Yes sir.
சரி, கை வச்சு பாடி காட்டினேன் எனக்கு.
Yes sir.
ம், பாடு.
Sir, கர்நாடிக்ல.
ரெடியா? கர்நாடிக்கில் பாரு ஃபஸ்ட்டு. ஓகே, கர்நாடிக் மியூசிக்கில் வெஸ்டர்ன் நோட்ஸு பாட போகிறேன் இப்போ. ரெடி?
Yes sir.
ம், பாடு.
ஒன்.
சி புடி, சி புடி கீபோர்டில். சி சா, கை வை. 1, 2, 3, 4.
ச க ப க ச ரி.
இங்கே கை வைக்கணும். ம்.
ம ரி.
மேலே கை வைங்க.
க ச ரி க ரி.
ரிகரி இங்கே இருக்கு. ஓகேவா? அகைன் ஃபர்ஸ்ட்லேருந்து 1, 2 இப்படி வைக்கணும். ஓகேவா?
ச க ப க ச ரி க ம ரி க ச ரி க ரி.
4.
ச க ப க ச ரி க.
3, 4.
ரி ம க ரி ச.
1, 2, 3, 4.
ச ச ப ச.
அது வேணாம், நீங்கள் பேஸில் அப்புறம் பாடலாம். ட்ரிபிள் லெஃப்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் பாடு. ரெடியா? ம்.
1, 2,
1, 2, 3, 4.
ரி ம க ரி ச க ப க ரி.
ச க ப க.
ரி ம க ச க ப க ரி.
ச க ப க.
ரி ம க ரி ச.
ரி க.
ச க ப க ச ரி க ரி ம க ரி ச.
Very good, super. இப்போ பேஸ் கிளாஸ் பாடுறியா? ட்ரை பண்ணுறியா? ட்ரை பண்ணு. ஓகே. ச இங்கே இங்கே கை வை, இங்கே கை வை. ம்.
ச ச ப ச.
ஆஹா, இந்த பாரு. பா ச.
ப.
பா ச பாடு.
ப ச ப ச ச ம ப ச.
Very good. ஆ, அப்புறம்?
ப.
Very good.
ச ப.
இங்கே கை வை.
ச ச ச ம ப ச.
ஆ. Very good. இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும் வீட்டில். ஓகேவா? குட். இப்போ வெஸ்டர்னை ட்ரை பண்ணுறியா?
Yes sir.
Okay.
C G C D.
Ah.
F D C D.
Very good.
C G C D.
D
D F E D C.
Three, four.
D F E D C G C D D.
ah. D F E D C D E.
C G C D D F.
D F E D C. C sustain பண்ணணும் மினிமம்ல. சி பாடு, லாஸ்ட் பாடு, இது பாடு.
C.
Ah, D F E D C. Very என்ன ப்ராக்டிஸ் பண்ணலாம்?
sir. சார், இப்போ பேஸ் கிளெஃப் சார்.
பேஸ் கிளெஃபா? சரி, ஓகே.
C C.
இங்கே பாடு, இது பாடு, இது பாடு. ம்.
C C G C G.
G C இங்கே பாரு, G C G.
G.
Ah.
G C G C C F G C.
Very good. ம்.
G C G C C C F G C.
Very good.
Thank you sir.
Super. என்ன ப்ராக்டிஸ் பண்ண சின்சியராக. ஒரு எக்ஸசைஸும் இது மாதிரி வந்து கர்நாடிக்லேயும் வெஸ்டர்ன்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணணும் பக்காவா. ஓகேவா? வீட்டில் கீபோர்டு இருக்குது. எக்ஸாம் லீவ் வரப்போகுது. சின்சியராக ப்ராக்டிஸ் பண்ணினா எக்ஸாம் அனுப்புவோம் உனக்கு.
Yes sir.
ஓகேவா? Okay, bye.
Bye sir.
ம். Hi Sai Charan, good morning.
Good morning sir.
Try பண்ணுறியா? ரொம்ப டென்ஷனாக இருக்கியா?
No sir.
ரிலாக்ஸாக வாசி, நல்லா வாசி பண்ணி.
Yes sir.
ரிலாக்ஸாக வாசி. ரெடியா? 1, 2, 3, 4.